Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட மார்ச் இருபத்தாறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிவாகிட்டேருந்து எப்படியாவது வந்து அவன் தப்பிச்சிடணும் அப்படின்ட்டு சுல்லா வந்து பேசாமையே போயிடுறான். சிவா வந்து என்னென்னமோ கேட்குறான். ஏண்டா நீ சொன்ன ஒரு பொய்னால என் வாழ்க்கையே அழிஞ்சிச்சுடா, நீ உண்மையை சொல்லுவியா மாட்டியாடா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறான் இருக்க. எதுக்குடா அப்படி ஒரு பொய்யை சொன்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ எனக்கு ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிட்டாங்க, என் வேலையை போயிடுச்சு தெரியுமா உன்னால அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப அவன் பேசாமையே போயிடுறான் அப்படின்னு இருக்க. இன்னொரு சைடு சிட்டை வந்து எசகி டார்கெட் பண்ணுறான்ப்பா. இந்த வீட்டுக்குள்ளே யாரோ வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, நீயும் அவ்வளோ ஃப்ரெண்டா, அதாவது நீயும் சிந்து ஃப்ரெண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லையே நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டுருக்காங்க. யாரோ வந்து போட்டு கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற பயந்துட்டு இருக்கிறா. ஸோ நீ வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற, இந்த வீட்டிலேருந்து தான் யாரோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சிவா ஃபோன்லேருந்து சிந்துவுக்கு I love you அப்படிங்கிற மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சா என்கிட்ட சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவட்டே வந்து சொல்கிறான். போட்டு வாங்குற மாதிரி வந்து ஒரு பயத்தில் வைக்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த பண்ணுறான் அப்படின்ட்டு இருக்க, ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பயப்படுறான். இருந்தாலும் வந்து அவள் வந்து இன்னும் அவங்களுக்குலாம் தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கிறா அப்படின்னு இருக்க. அடுத்தடுத்தது இப்படியே மாட்டதான் போகிறாங்க. சிவா சிவா மேட்டரில் வந்து சுல்லானும் இந்த சிட்டுவும் மாட்டதான் போகிறாங்க அப்படின்னு இருக்க. ஃபஸ்ட்டு சுல்லான் தான் வந்து உண்மையாக சொல்ல போகிறான். எப்படி அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன். ஸோ இதுக்கடுத்து தான் வந்து ஆல்பம் வந்துருச்சு, கல்யாண ஆல்பம் அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க பெரியம்மா சிவாவோட பெரியம்மா வந்து கூப்பிட்றாங்க. ஸோ அவங்க கூப்பிட்டோன்னே வந்து சிந்து வந்து போகிறா. ஆனால் பைரவி வந்து கிளம்பியே போயிடுறான் அந்த இடத்துல இருந்தே அப்படின்ட்டு இருக்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. இதை போய் சிவாட்ட காட்டுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ ஷாக்கிங்கில் இருக்கிறா, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல். ஸோ அவன்கிட்ட போய் மறுபடியும் பிரச்சனை பண்ணுறதுக்கு கம்முனே இருந்தெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கடுத்து தான் வந்து சிந்துவோட அம்மா அப்பா இருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிருக்கான்ப்பா. ஊரில் ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறதுக்குனே இருக்கிறான்ல, கையில் வெட்டுப்பட்டு கையில் இல்லாமல் இருக்கிறான்ல, அவனும் அவங்க அண்ணனும் வந்து பிரச்சனை பண்ணிட்டுருக்கிறாங்க. ஏன்டா இப்படி ஒரு பொழப்பு பழிக்கிறதுக்கு நாண்டு சாவலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவன் வந்து பேசிகிட்டு இருக்கிறான். டேய் உன்னை ஒரே அடி அடித்து கொன்றுவேன், ஆனால் வந்து எதுக்கோ கட்டுப்பட்டு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு அப்படின்ட்டு இருக்க. என்ன இப்படி பண்ணிட்டுருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது காமெடிலாம். நீங்கள் அவனை அடிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கடந்து வந்தோம்னா வந்து கிளைமேக்ஸில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து வந்து தப்பு பண்ணிட்டோம் சிந்துவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சுல்லா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன்டா டாக்டரு கெட்டவர்னா ஏன்டா போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்கல அப்படின்னு சொல்ல, டாக்டரு கெட்டவர்லாம் இல்லை, என்னடா உங்கள் அக்காவை வந்து தூக்கிட்டு போய் தாலிலாம் கட்டியிருக்காரு, கெட்டவர் இல்லை நல்லவருங்கிற அப்படின்னு சொல்ல, தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போய் சோத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு சுற்றி சுற்றி வந்து கெட்ட பேர். ஸோ இவன் வந்து ஏற்படுத்தி கொடுத்த பேர் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். என்னடா மயக்கம் போட்டு விழுந்துட்டான், இந்த டாக்டருக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சு அதனால மயக்கம் போட்டு விழுந்துட்டான்னா சாப்பாட்டில் ஏதோ வந்து கலந்துருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டான். இவனும் இன்னொரு பையனும் மயக்கம் போட்டு விழுந்தான்ட்டு டாக்டரே கால் பண்ணுறாங்க. அதாவது சிவாவுக்கே கால் பண்ணி வர வச்சு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால வந்து சிவா வந்து சுல்லானோட உயிரை காப்பாற்றினால வந்து உண்மையை சொல்லிடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.